Salem மாவட்டம் ஓமலூர் அருகே பாகல்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடந்திருக்கு. இந்த விழால சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் கலந்துகிட்டு பேசியிருக்காரு. அப்போ திமுகவை சேர்ந்தவங்களுக்கு பேச அனுமதி வழங்கலன்னு சொல்லப்படுது. இதனால வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில பாமக எம்எல்ஏ அருள் மாணவர்கள் மத்தியில காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்போ மாணவர்கள் கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அநாகரிகமான செயல்பாட்டுக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிடுங்க, அரசியல் பண்ண விரும்பல, நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கிற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க, கட்சிக்காக பேசல, மீண்டும் உங்ககிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. பாமக எம்எல்ஏ அருள் மாணவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட இந்த வீடியோ தான் இப்போ இணையதளத்தை ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
இந்த நிகழ்வினை எனக்கு முடித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதுக்கு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நான் நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு அநாகரிகமான செயல்பாட்டுக்கு உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் கால் விழுந்து நீ தொடக்கூடாது, என்ன நீ தொடக்கூடாது, என்ன நீ தொடாதுன்னு சொல்றேன், என்ன நீ தொடாத, இருண்ணா இருண்ணா, என்ன விட நீ என்ன என்ன உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சுக்கப்பா, காலை தொட்டு இங்க பாருங்க, நான் அரசியல் இருப்பா, அரசியல் பண்ண விரும்பல. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறேன், என்ன தொடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் இங்க பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல்வாதிக்கு சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சுக்க, என்ன மன்னிச்சுக்க,
இது பண்ண ஏன் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பத்திரிகையில இதை ஏன் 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 இவ்வளவு அசிங்கமான மாதிரி ஏன்?
என்ன மன்னிச்சுக்க, மன்னிச்சுக்கப்பா. உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கண்ணு, உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தலைமை ஆசிரியர் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேலும் இந்த நிகழ்ச்சிகளை அரசு நிகழ்ச்சியா செய்யாதீங்க. ராஜாவை பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரா கூப்பிட்டீங்க, நான் வந்தேன். இப்ப நான் வந்தோடனே என்ன கேட்டேன் தெரியுமா? ஒன்றிய செயலாளர் எங்கன்னு கேட்டேன், ஒன்றிய செயலாளர் எங்கன்னு கேட்டேன். யார் ராஜா? என்ன ராஜா அசிங்கம்? ஒரு வயசுக்கு நம்ம நடந்துக்க வேண்டாம்.
ஏங்க இதுல பொது வழியில இப்படி விழுந்தா அப்புறம் பத்திரிகை நிருபர்லாம் என்ன ஏன் இப்படி என்ன அப்படி என்ன பண்றீங்க?
வரட்டும், போட்டோம், போட்டு வாடா, நீ போட்டு வா, போட்டு என்ன போட்டு அசிங்கப்படுத்துறோம், என்ன போட்டு அசிங்கப்படுத்துறான், என்ன போட்டு அசிங்கப்படுத்துறான், ஓட்டுங்கிற ஓட்டு வாடா.
பத்திரிகை நீங்க மன்னிப்பு கேட்கிற மாதிரி இதுனா இங்க என்ன நடக்குது? பத்திரிகை போனா என்னங்க நினைப்பாங்க? ஏன்?